நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து டிவிகே தலைவர் விஜய் அவர்களை வந்து மூஞ்சிலேயே குத்துனேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு.
லட்சோப லட்சம் பேர் தலைவராக எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து தாக்கிடுவேன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அநாகரிகமான ஒரு வார்த்தை தான்.
அறிவில்லை அங்கிள்ங்கிற முதல்வரை, அறிவில்லை மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற. எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது.
மிஸ்டர்னு சொல்லுவதும் அங்கிள்னு சொல்லுவதும் அன்பார்லிமெண்ட் வேர்டான்னு கேட்குறார். தமிழகத்திலேயோ இல்லை உலகத்திலேயோ இல்லை இந்தியாவிலேயோ தடை செய்யப்பட்ட ஒரு வார்த்தைகளான்னு கேட்குறார். நீங்கள் தாக்கிடுவேன்னு சொன்னீங்க மிஸ்டர் ரஞ்சித், தலைவர் தளபதியினுடைய தம்பிகள் தங்கைகள் பத்து நிமிஷத்துல காணாமாக்கிடுவாங்களே. பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திமுக, அண்ணா திமுக, விடுதலை சிறுத்தைகள், இவங்க அத்தனை பேருக்குமே ஒரே எதிரி யாருன்னு கேட்டா தலைவர் தளபதி மட்டும்தான். மாட்டுக்கிட்ட பேசுறதும் மரத்துக்கிட்ட பேசுறதும் அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமா பண்ணுங்கன்னு சொல்றோம்.
இன்னைக்கு அமீர் அவர்கள் கூட ஒரு விஷயம் வெளியே சொல்லியிருக்காரு.
ம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி அமீர் பேசியிருப்பாரு திமுகவை.
ஆமா. ஆ
ஆறு மாசத்துக்கு முன்னாடி திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன அமீரை பொறுத்த அளவுக்கு? அவர் என்னுடைய சகோதரன் தான். அதுக்காக நீங்க பேசக்கூடிய அத்தனையும் ஏத்துக்கிட்டு போகணுன்ற எந்த அவசியம் இல்லைன்னு சொல்றேன்.
வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
ஸோ இப்போ காலையிலேருந்து ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி விழால ஒரு மேடையில வந்துட்டு டிவிகே தலைவர் விஜய் அவர்களை வந்து மூஞ்சிலேயே குத்துனேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அதுல இன்னொரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னன்னா வந்துட்டு மோடியை பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. அடுத்து அங்கிள்னு சொல்றியே, முதல்வரை நீ அங்கிள்னு சொல்லுவியா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. இதே ரஞ்சித் அவர்கள் ஆஹ் ஒரு இடத்துல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தார். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி மேடையில வந்துட்டு அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி, மூஞ்சிலே குத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. உங்களது கருத்து?
இல்லை, முதல்ல வந்து இங்கே வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு கொண்டு வந்தது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கமாக இருக்குது. இரு பெரும் அரசியல் துருவங்களாக இருந்த திமுக, அண்ணா திமுக கடந்த இன்னைக்கு எண்பது ஆண்டுகள் சுதந்திர இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இவர்கள் எழுபது ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் சொல்கிறாங்க, இவங்க ஒரு ஐம்பது ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரால் இன்றைக்குமே சாதியையும் ஒழிக்க முடியல, சமூக நீதியும் கொண்டு வர முடியலன்றதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய மாற்றமும் எல்லா தரப்பு மக்களும் இன்னைக்கு போராட்ட காலத்தில் இறங்குனதுக்கப்புறம் தொடர்ச்சியான போராட்டங்களும் மக்களுக்கு எதிரான வன்மங்களும் தான் இங்கே கட்டவிழ்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இருக்கக்கூடிய பொதுத்துறைகள் அத்தனையுமே இன்னைக்கு தனியார் மயமாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட ஒரு இடத்துல முன்ன பெரிய ஒரு வெற்றிடமாக இருந்தது. அந்த வெற்றிடத்துக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றாக வந்து நிற்கக்கூடியவர் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களாக இருக்கிறார்.
அப்பேற்பட்டவர் வந்து இன்னைக்கு கருத்து சுதந்திரம்ன்றது இந்த அரசியல் சாசன சட்டம் அனுமதிக்குது.
ம்.
பேசுவதற்கான கருத்து சுதந்திரங்களை கருத்தியலாக பேசுறதுக்கு அனுமதிக்குது. அப்போ உங்களுடைய கருத்துக்களை பொதுவெளியில் நீங்கள் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லலாம்னு சொல்லுது. மிஸ்டர்னு சொல்லுவதும் அங்கிள்னு சொல்லுவதும் அன்பார்லிமெண்ட் வேர்டான்னு கேட்குறேன். தமிழகத்திலேயோ இல்லை உலகத்திலேயோ இல்லை இந்தியாவிலேயோ தடை செய்யப்பட்ட ஒரு வார்த்தைகளான்னு கேட்குறேன்.
ம்.
அப்போ உங்கள் வீட்டு குழந்தைகள் எல்லாம் உங்களை எப்படி கூப்பிட்டுடுதுன்னு கே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். மிஸ்டர்னு கூப்பிட்றதுல இங்கே என்ன தவறு இருக்குது? இப்போது தசாவதாரம்னு ஒரு படம் வந்தது.
ஆமா.
அதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது வேடங்கள் போட்டிருப்பார் கமலஹாசன்.
ம். ம்.
அப்போ அந்த மேடையிலேயே சொன்னார், ஒரு ஒரு மே ஒரு ஒரு தலைவர்களை சொல்லும்போது மிஸ்டர் திரு கருணாநிதினு சொல்லுவார்.
ஆமா.
அது என்ன மிஸ்டருக்கு என்ன அர்த்தம் அப்போ? அப்போ இன்றைக்கி நீ மிஸ்டர் அங்கே பேசும்போது ரசிக்கிறீங்க, இன்னைக்கு அப்படின்னு இல்லை, எல் யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னால் திருன்னு தான் போடுவாங்க. ஆங்கிலத்தில் இப்போ வச்சுட்டா அது மிஸ்டர்னு தான் குறிப்பிட முடியும். வேறு என்ன வார்த்தைகள் இருக்குது? இங்கேருந்து போகிறோம், இப்போ நீங்கள் ஜெர்மனிக்கு போகிறீங்க, ஜெர்மனியுடைய அதிபர் உங்களை எப்படி கூப்பிடுவார்? மிஸ்டர்னு சொல்லி தான் கூப்பிடுவார்.
கண்டிப்பா.
இன்றைக்கி இப்போ உலக நாடுகளுக்கு மோடி அவர்கள் போகிறாரு, மிஸ்டர் மோடின்னு தான் இன்ட்ரோ பண்ணுவாங்க.
எப்படி மிஸ்டர் மோடின்னு சொல்லலாம் அப்படிங்கறது தானே கேக்குறாரு.
எப்படி சொல்லணும்னா வாயில தான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
நீங்கள் யாருன்றதான் இங்கே ஒரு நீங்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு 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 டைம் லைன் உங்களுக்கு தேவைப்படுது, ஒரு தலையங்கமாக மாறணும்னு நினைக்கிறீங்க.
ம்.
அப்போ இன்றைக்கி பேசுனா இன்றைக்கி இருக்கக்கூடியது தலைவர் தளபதி அவர்களை பேசினா மட்டும்தான் இங்கே மாற முடியும்.
சோ அவரை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு அவர் வந்துட்டு விஜய் அவர்கள் இழுத்து பேசிக்கிறார் சொல்.
வேற என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பெரிய மிகப்பெரிய ஆகச்சிறந்த கருத்துக்களை சொல்லிட்டீங்க, இந்த சுதந்திரத்தில் இங்கே வந்து பாடுபட்டுட்டீங்க, செக்கு இழுத்துட்டு வந்துட்டீங்க, இல்லை இன்னைக்கு காலகட்டத்தில் இப்போ சமகால அரசியலில் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே நடக்கக்கூடிய போராட்டங்களில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு கருத்தியலாக கருத்தியலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
கருத்தியலாக அவர் சொல்லியிருக்காருன்னா ஏன் சொல்லியிருக்கிறாரு, ஏன் குறிப்பிட்டிருக்கிறாரு, அதை சொல்லுங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் பாசிசவாதின்னு சொன்னீங்கள, சொன்னார், அப்பயே உங்களுக்கு கோவம் வரல?
ஆமா. ம்.
அப்போ நீங்கள் பாசிசவாதின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கல்ல. ஊழல்வாதிகள்னு சொன்னார், அதை திமுக ஏற்றுக்குது. அங்கிள்னு சொன்னதை ஏற்றுக்க முடியல உங்களால். என்னை தரைகுறைவாக பேச, என்ன தரைகுறைவாக பேசுறீங்க? ஒரு நடிகை ஒரு பொது மேடையில் சொல்கிறாங்க அங்கிள்னு, அவங்க மக தாத்தான்னு சொ அவங்க மகளும் அங்கிள்னு கூப்பிட்டா இல்லைம்மா நீ வந்து தாத்தான்னு தாம்மா கூப்பிடணும்னு சொல்கிறார்.
உனக்கு தாத்தா. ஆமா. ஆமா.
ஒரு சின்ன குழந்தை காலை உணவு திட்டத்தில் தாத்தான்னு சொல்லுது, நான் தாத்தா இல்லைம்மா அங்கிள்னு யார் சொல்கிறா? முதல்வர் சொல்கிறாரு.
ஆமா.
அப்போ இங்கே என்ன உங்களுக்கு உளவியல் ரீதியாக என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
சரி, அந்த அத அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க.
அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போனீங்கன்னா சாமி கும்பிட்டீங்கன்னா, இல்லை நீங்கள் விநாயகர் சதுர்த்தி விழா மேடையில் அங்கே இருக்கிறவங்களுக்கு பேசுனீங்கன்னா வாங்க, இல்லை உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், உங்களுடைய கட்சிகளுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், கொள்கையை சொல்லுங்கள், பேசுங்க, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுங்க. அதெல்லாம் யாரும் எதுவும் பார்க்கல.
இந்த மாநாடு
இத்தனை கோடிக்கணக்கான பேர் இன்னைக்கு உறுப்பினராக கொண்டு மானசீகமாக இத்தனை லட்சோப லட்சம் பேர் தலைவராக எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து தாக்கிடுவேன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அநாகரிகமான ஒரு வார்த்தை தான்.
கண்டிப்பா.
சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். நீங்க தாக்கிடுவேன்னு சொன்னீங்க மிஸ்டர் ரஞ்சித் அவர்களுக்கு சொல்றேன், புரியுதுங்களா? இப்ப விட்ட பத்து நிமிஷத்துல ஒரு தம்ப தலைவர் தளபதியினுடைய தம்பிகள் தங்கைகள் பத்து நிமிஷத்துல காணாமாக்கிடுவாங்களே நீங்க பேசி முடிச்சுட்டு இறங்கி வரத்துக்குள்ள. அப்ப இதுதான் இதுதான் வன்முறையை தூண்டக்கூடிய விதமா இருக்கும். அதுக்கான ஒரு விதமா நான் தொடர்ச்சியா அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டுல இருக்கேன். அப்ப இது அவர்களுக்குன்னு இல்லை, யாருக்காக இருந்தாலும் தூய்மை பணியாளர் பிரச்சனை என்பது அவங்க கூட போய் நின்றுட்டு இருந்தேன், அவங்க பிரச்சனைகளுக்காக பேசியிருக்கேன், புரியுதுங்களா? அந்த மாதிரி யார் எங்க என்ன பிரச்சனைனாலும் நம்ம குரல் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்கு.
கடமைதான் கண்டிப்பா.
அப்ப அந்த கடமையை நான் தவறாம என்ன பண்றேன்னா, தலைவர் தளபதிகளுக்கு ஆதரவான இல்ல, அவருடைய பேச்சை கண்டிச்சு அவர் பேச்சில வன்மம் இருக்கு அப்படின்றத அது இரு தரப்பினருக்கும் மோதலையோ வன்மத்தையோ ஏற்படுத்தக்கூடிய விதமா அமைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்துருக்கு.
மாநாட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பார்த்தா ஆஹ் தளபதி விஜய் அவர்களை, அதாவது டிவிகே தலைவர் விஜய் அவர்களை இழுத்து பேசாத இடமே இல்லை. என்ன காரணமா இருக்கும்?
பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திமுக, அண்ணா திமுக, விடுதலை சிறுத்தைகள், இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகள், அண்ணா திமுகவில் ஏற்கனவே இருந்த கட்சிகள், புரியுதுங்களா? இப்போ இருக்கக்கூடிய அண்ணா திமுக கட்சிகள், இவங்க அத்தனை பேருக்குமே ஒரே எதிரி யாருன்னு கேட்டால் தலைவர் தளபதி மட்டும்தான். உங்களுடைய அச்சங்கள் ஏன் இன்னைக்கு வெளிப்படுதுன்னா, உன்னை கண்டு யார் அச்சப்படுகிறானோ அவனே, உன்னை கண்டு யார் அதிகம் விமர்சிக்கிறானோ அவனே உன்னை கண்டு அச்சப்படுகிறான்னு ஃபிடல் காஸ்ட்ரோ சொல்றாரு, புரியுதுங்களா? இந்த அச்சமும் பயத்துக்குமான காரணம் உங்களுடைய விமர்சனம் தான். உங்களுடைய விமர்சனத்துக்கான காரணம் இந்த அச்சம் தான் சொல்றேன்.
மாநாட்டுக்கு வந்த நிறைய வர நிறைய பேச்சுகள் போயிட்டு இருக்கு. மாநாடுக்கு வந்ததெல்லாம் வந்துட்டு ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம் தான் அது.
இருந்துட்டு போகுது,
எல்லாரும் வந்து அவர் ஒரு நடிகன், அதனாலதான் அந்த கூட்டம் வந்தது.
இருந்துட்டு போகுது.
மாநாட்டுக்கு வந்த கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
மா வேண்டாம் வேண்டாம்,
ஆஹ் அவரை வந்துட்டு எல்லா தொகுதிகளையும் ஆள் போட முடியுமா, பூத்துக்கு ஆள் போட முடியுமா, இப்படிங்கிற கேள்வி எல்லாம் வந்துட்டே இருக்கு.
முடியாது முடியாது
அதுக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா
முடியாது. ஏன் பயப்படுறீங்க? போங்க வீட்டுக்கு. உங்களுக்கு ஒரு பத்து மைக்கி, இதை சொல்றதுக்கு நீங்க ஒரு ஆளு, நீங்க ஆட்சியிலும் அதிகார, அது நடிகரை பார்க்க வந்த கூட்டம், மாநாட்டுக்கு இல்லை. உங்களை மாதிரி திருட்டுத்தனமாக சாராயத்தையும் அரசு பேருந்துகளை பயன்படுத்தியும் சாப்பாட்டையும் வாங்கி கொடுத்து காசு கொடுத்து கூட்டு வந்த கூட்டம் இல்லை. உணர்வு பூர்வமாக வந்து நின்ன கூட்டம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி அறிவிப்பு வருது, அதுக்கு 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 அடுத்து ஒரு மாதம் கழிச்சு பந்தக்கால் நடப்படுது, ஒரு மாத கட்டமைக்கு பிறகு மாநாடு நடக்குது. ஒரு மாதம் ஃபுல்லாக அத்தனை பேரும் உழைத்து தளபதி அவர்கள் அங்கே வராரு, மாநாடு நடக்குதுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவை போன்ற கள்ளழகருக்கு அடுத்தபடியாக இங்கே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம் மதுரை குலுங்கியது அப்படின்னு சொன்னால், நீங்கள் செய்தியாளராக களத்துல அங்க நின்னீங்கல்ல, அப்ப நீங்க அதை எடுத்திருப்பீங்கல்ல, மதுரை மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் பார்த்தீங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த ப பயம்தான் உங்களுடைய உளறலுக்கு காரணம்னு சொல்றேன். நீங்க வந்து ஓட்டா போட மாட்டீங்க, வந்தவங்களுக்கு ஓட்டு இல்லை, சரி, ரசிகர் கூட்டம் தான், சரி, இதுனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுவுமே இல்லை இல்லை, ஏன் ப பயப்படுறீங்க?
அதைத்தான் நானும் கேட்கிறேன். எதுவுமே இல்ல, இவர் ஒரு நடிகர், இவர் ஒரு கூத்தாடி. ஆஹ்
ஒட்டுமொத்த தமிழகமும் இருக்கக்கூடிய ஒன்றியமும் இன்னைக்கு பயப்படுவதற்கு ஒரே காரணம் தலைவர் தளபதி மட்டும்தான். தீர்க்கமா சொல்றாரு, பாசிசவாதியை எதிர்க்கிறேன், பிஜேபியை எதிர்க்கிறேன், ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறேன், இங்க ஊழலான கட்சியான திமுகவை எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி திமுகவால ஏன் சொல்ல முடியல? உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ரைடுக்கும் டெல்லிக்கு ஓடுறீங்க, ஏன் ஓடுறீங்க? நீங்க கள்ள கூட்டணியில இருக்குன்றதா தெளிவாயிடுச்சே அங்கிள்.
இப்ப சமீபத்திய காலமா வந்துட்டு இன்னொருத்தவரும் வந்துட்டு அதிகமா வந்து விஜய் அவர்களை எதிர்த்துட்டு இருக்காரு. உங்களுக்கே தெரியும், சீமான் அவர்கள் வந்துட்டு அதிக அளவுல விஜய் அவர்களை எந்த இடத்துல
அந்த லைன்ல அவர் பேர் கட்சி பேரும் விட்டுட்டோமா, நாம் தமிழரும் சேர்த்துதான்.
ஆஹ் ஆஹ் அப்படியா? சோ அதிக அளவுல எந்த மேடையில போய் நின்னாலும் எதை பத்தி பேசி முடித்தாலும் அந்த இடத்துல வந்து டிவிகே தலைவர் விஜய் அவர்களை ஏதாவது சொல்லிட்டு தான் அந்த இடத்த விட்டு நகர்றாரு. என்ன காரணமா இருக்கும்?
நீங்க தினந்தோறும் காலையில எந்திரிப்பீங்க, படிப்பீங்க, ஸ்கூலுக்கு போயிடுவீங்க இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விட்டா கொண்டாட்டமா இருப்பீங்க. தேர்வுன்னு வந்துட்டா ஒரு பயம் இருக்கும், தூங்க மாட்டீங்க, ஒரு பதட்டம் இருக்கும் தெரியுமா? அதுதான் இவ்வளோ நாள் நீங்கள் பதினாலு ஆண்டுகள் செய்தது அரசியல் அல்ல. இப்போ தலைவர் தளபதி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அரசியல் செய்வதே மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கு. என்ன மாட்டுக்கிட்ட பேசுறதும் மரத்துக்கிட்ட பேச, ஏன்னா அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மரத்து காட்டுக்குள்ளே போய் மாநாடு போட்டு இதுவரை தமிழக வரலாற்றுல யார் இந்த ஒன்றியத்துல உலகத்துல எந்த ஒரு தலைவன் போய் காட்டுக்குள்ள மாநாடு போட்டார் சொல்லுங்க? இது ஆகச்சிறந்த ஆளுமைக்கான ஒரு அழகா அடையாளமா? மாடுகளை வச்சு கூட்டம் போட்டு பேசுனது. இதனால என்னத்தை நீங்க பெருசா கொண்டு வந்துட்டீங்க? தெருல இருக்கக்கூடிய நாயை ஒழிக்க முடியல இந்த ஆளக்கூடிய அரசாங்கத்தால. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது, அதை உச்ச நீதிமன்றத்தால செயல்படுத்த முடியல. தனியாருக்கு கார்பரேட்டுக்கு துணை போக வேண்டிய அவசியம் ஏற்படுது. பீட்டா திருப்பியும் ஒரு ஆர்டரை பாஸ் பண்ண வைக்குது, திருப்பியும் அதே நீதிபதி பின்வாங்குறாரு. இங்க இருக்கக்கூடியதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த ஏழை ஏழை வீட்டு குழந்தைகளும் பாதிக்க பணக்கார வீட்டு குழந்தைகளும் பாதிக்கப்படலையே. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய என்னோட இந்த சாதாரணமான கூலி தொழிலாளர்கள் வீட்டு தானே இந்த பிரச்சனை. நாய்களை வளர்க்கணுன்றீங்க, எல்லா திருநாயும் எல்லா வசதி படைத்தவர்களும் ஆளுக்கு ரெண்டு நாயை பிடிச்சிட்டு போய் வளங்க, யார் வேணான்னு சொன்னா? நீங்க வளர்ப்பதற்கு அயல் நாட்டு நாய் வேணும், அதற்கு அயல் நாட்டுல இருந்து வரக்கூடிய உணவு வேணும். இருக்கக்கூடிய நாய்களுக்கு இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு எதையோ ஒன்று ஆக்கி இங்கே போட்டுருவீங்க, அது இருக்கிறவனெல்லாம் பூராவும் வெறி பிடிச்சி கடிச்சிக்கிட்டு அலையும். உங்க இதையும் இதுவுமே ஒரு பெரிய அஜெண்டா தான். பீட்டாலாம் சும்மாலாம் கிடையாது.
சரி,
அதுக்கு எத்தனை பேர் பொங்கி எழுறாங்க பார்த்தீங்கல்ல.
ஆமா,
செத்த நாய்க்கடினால செத்தவங்களுக்கு இந்த பொங்கி எழக்கூடியவங்க யார் வந்து நின்னாங்க? ஒரே ஒரு ஆறுதல் வார்த்தை கூறுனாங்களா? முன்னாள் நடிகை ஒருத்தவங்க வந்தாங்க பார்த்தீங்களா? ஒரு குழந்தை செத்து போச்சுன்றதுக்கு எல்லாத்தையுமே. அப்போ உங்களுக்கு என்ன மனிதம் இருக்குன்னு கேட்குறேன். ஆ, உங்களுக்கு என்ன மனிதம் இருக்கு? ஒருத்தவங்க நாய் இல்லாதனால கார்ல ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு டிபேட்ல பேசுறாங்க, அந்த எலி செத்து போச்சான். எலி செத்து போனதுக்கு நீங்க கவலைப்படுவீங்க, ஏன்னா உங்களோட மனித நேயம் அப்படி இருக்கு. ஆனா இங்க எங்க வீட்டுல உள்ள பிள்ளைங்க சாவும், அதுக்கு கவலைப்பட மாட்டீங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு மரத்துக்கிட்டையும் தண்ணிக்கிட்டையும் மாட்டுக்கிட்டையும் பேசுவேன்றவரை பார்க்க வேண்டியதா இருக்குதுன்னு சொல்றேன். கார்பரேட்டுக்கானவர், உங்களுடைய கட்சி என்ன, கொள்கை என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய கொள்கை என்ன, யாரை எதிர்த்து வந்தீங்க, உங்களுடைய அரசியல் களம் யாருக்கானது? பதினாலு ஆண்டுகள் களத்துல இருக்கீங்க, எதை மையமா வச்சு நீங்க அரசியலுக்கு உள்ள வந்தீங்க? ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சு முன்னுக்கு வந்தீங்க, தமிழ் தேசியத்தை வச்சு உள்ள வந்தீங்க, காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்க்கிறேன்னு உள்ள வந்தீங்க, பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க. இன்னைக்கு எப்படி ஒரு தளபதி அவர்களுடைய ஒரு மாநாட்டுல ரெண்டாவது மாநாட்டுல ஒரே நாளையில புரட்டி போட்டுட்டாரு? என்னுடைய ஒரே எதிரி யாரு இப்ப அவருக்கு? என்னோட முதல் எதிரி முதல் எதிரி யாருன்னு இப்ப அவர் சொல்லிட்டு இருக்காரு.
விஜய் அவர்கள் தான்.
ஆமா, ரெண்டு இடத்துல அண்ணா அண்ணா அண்டிங் ஆயிட்டாருன்னு சொல்றேன்.
இல்ல அவர் மட்டும் சொல்லல. ஆ ஓகே
ரெண்டு இடத்துலயும் பிஜேபி யாரு திமுக அண்ணா அண்டிங் ஆகிட்டாருன்னு.
ஓகே. சோ இது அவர் மட்டும் கிடையாது. இன்னைக்கு அமீர் அவர்கள் கூட ஒரு விஷயம் வெளியே சொல்லியிருக்காரு.
ம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி அமீர் பேசியிருப்பாரு திமுகவை.
ஆமா. ஆ
ஆறு மாசத்துக்கு முன்னாடி திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன அமீரை பொறுத்த அளவுக்கு? அவர் என்னுடைய சகோதரன் தான், என் கூட போராட்ட காலத்துல நின்னவர் தான், அவர் கூட நின்று போராட்டமும் பண்ணியிருக்கேன். மோடிக்கு எதிரான போராட்ட காலத்துல ரெண்டு பேரும் கைதாகி ஒன்னாவே இருந்தோம், புரியுதுங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, அதுக்காக நீங்க பேசக்கூடிய அத்தனையும் ஏத்துக்கிட்டு போகணுன்ற எந்த அவசியம் இல்லைன்னு சொல்றேன். எல்லாத்தையும் பேசுறாரு. எதை பத்தி பேசுறாரு? சமூகத்தை பத்தி பேசுவாரா? வளங்களை பத்தி பேசுவாரா? இல்ல இந்த சமுதாயத்தை பத்தி பேசுவாரா? திமுக என்ன பண்ணிருக்கு கேளுங்க. இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணுது? எல்லா பிரதித்துவத்தை கொடுப்பாரா?
இப்ப வந்து விஜய் இப்ப வந்து அவரு விஜயை பத்தி ஒரு விஷயம் பேசுறதுக்கு என்ன காரணம்? திடீர்னு இத்தனை நாள் அமைதியா தான் இருந்தாரு. அமீர் அவர்கள் எங்க இருக்காருன்னு தெரியல.
திமுகவுக்கு வாய் நிறைய தேவைப்படுதுன்ற பயம் பயந்துட்டீங்கன்னு சொல்றீங்க. ட்ரௌசர்ல தான் ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுடைய பயம் பதட்டம் அதிகமாயிடுச்சு இல்ல? அப்ப என்ன பண்ணணும்? எல்லாரையும் கூப்பிட்டு வரீங்க, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே மாதிரி தளபதி அவர்கள் சொடக்கு போட்ட மாதிரி சொடக்கு போட்டு சொல்றேன், நான் ஒரு சாமானியன் இல்லையா? என்னால் வாங்க வாங்கி தரக்கூடிய அத்தனை வாக்குகளையும் தமிழக வெற்றி கழகத்துக்கு நிச்சயமாக வாங்கி தருவேன். என்னுடைய பேச்சு ஓயாது, புரியுதுங்களா? இங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் தலைவர் தளபதி அவர்கள் மாற்றுவார். அந்த ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு மக்கள் அத்தனை பேரும் இந்த பக்கம் நின்றுகிட்டு இருக்கான். மக்களாட்சி வரணும்னு நினைக்கிறான். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தலைவர் தளபதி அவர்கள் மாற்றாரா இல்லையான்றதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதற்கான பயத்துல தான் நீங்க ஓடுறீங்க, ஆடுறீங்க, ஜெர்மனிக்கு போய் புறாக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கே தெரியல.
சோ அடுத்து இதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளவு குளறுபடிகள் மேடையில ஒருத்தர் வந்துட்டு அடிப்பேன்னு சொல்லி பேசுறாரு. நடிகன் எல்லாம் மறுபடியும் அமீர் அவர்கள் சில விஷயங்கள் சொல்றாரு. சீமான் அண்ணன் எல்லா இடங்கள்லயுமே போற இடங்கள்லாம் விஜயை பத்தி பேசுறாரு. அதையும் தாண்டி சுற்றுப்பயணம், சுற்றுப்பயணத்துக்கான வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதை பத்தி மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
இல்ல, மக்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. மக்களுடைய தேவையும் மக்களுடைய வலியும் வேதனையும் பேசக்கூடியதுதான் தலைவர் தளபதியா நிற்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய சாமானிய வீட்டு பிள்ளைகள்ல ஒருத்தரை தான், எளிய மகன்களை தான் களத்துல இறக்கி விட போறேன்றதை சொல்ல சொல்றாரு. உங்களை போன்ற மன்னராட்சிக்கு முடிவு கட்டணும்ன்ற ஒரு முடிவுரை எழுதுறதுக்கு தான் இவர் வந்திருக்கிறாருன்றது மக்களுக்கு தெரியும். அப்ப மக்களுக்கான தலைவன் இங்க உருவாகிட்டான்றதுதான் உங்களுடைய பிரச்சனையும் பயமாவுமே இருக்கு. மக்கள் இவர் எப்போது வருவாரு, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் சொல்றாரு, உங்களுடைய வீட்லயும் ஹார்ட்லயும் இருக்கக்கூடியவர் தான் தலைவர் தளபதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க வந்து ஜெயிச்சு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யார் வீட்டுக்குள்ளேயும் போல, வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் கட்சி ஆரம்பிச்சு இங்க நிக்கிறோம்னு சொல்றாரு.
இல்ல உண்மையான ஜனநாயகன் அப்படின்னு சொல்றீங்களா?
நிச்சயமா வேற என்ன பேச முடியும்? மக்களுக்காக பேசுறாரு, உண்மையா எதிர்க்கிறாரு. உங்களை போல முட்டி போட்டு பாஜகவோட அடிமை சாசனமா மறைமுக கூட்டாளியாகவும் இல்ல, அதிமுக போன்ற நேரடியான கூட்டாளியாகவும் இல்லைன்னு சொல்றாரு. சுற்றுப்பயணத்துல மிகப்பெரிய மாற்றங்களும் அடிக்கடியான உங்களுக்கான செய்தியாளர்களுக்கு நிறைய பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் இருக்கு. எல்லா தொகுதியில உள்ள பிரச்சனைகளும் பேசுறாரு.
நீங்க இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கு. ஆஹ்
நிறைய பேருக்கு அது எப்படி வேணா இருக்கலாம். இந்த ரிமோட்டை போட்டு தூக்கி டார்ச் லைட்டை வச்சு டிவி உடச்சிட்டு போயிட்டு அப்படியே கரை ஒதுங்கி இந்த பக்கம் டெட் பாடியாக கிடக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? எதுக்கு இவ்வளோ கூத்து பண்ணி எல்லாத்தையும் ஆட்டம் போட்டு ரெண்டே முக்கால் லட்சம் வாக்குகளை வாங்கி, வாங்கின வாக்குகள் பூரா எது எங்கேருந்து வந்த வாக்கு? திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு. இன்னைக்கு நீங்க போய் இந்த கரை செஞ்சிருக்கிறது எங்க? நாட்டுக்காக செஞ்சாரு. நாட்டுக்காக என்ன என்ன செஞ்சிட்டீங்க மிஸ்டர் கமலஹாசன்னு கேட்குறேன். அதுக்குமே அவருடைய ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு பாத்தீங்களா?
இப்ப எல்லாருக்குமே மிஸ்டர் தான். ஓகே, அங்கிள் தான்.
ஆமா, மிஸ்டர் அங்கிள் தான். ஆமா, இப்போ அவரு அதுக்குமே ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
ஓகே,
சத்தியமா புரியாது. நான் பலமுறை பார்த்திருக்கேன்.
மக்களுக்கு புரியாதுங்கிறீங்களா இல்ல பாக்குறீங்க யாருக்குமே புரியாது?
எனக்கே புரியலன்ற, எனக்கே புரியல.
ஓகே. ஆ
நானும் மக்கள் ஒருத்தன் தானே, பிரதிநிதி தானே. அவர் பேசுற ஒண்ணு ஆமான்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு. என்னதான் நீங்க உங்க உங்களுடைய கருத்தை சொல் புரியுற மாதிரி ஒருத்தர் ஒண்ணு கேட்டாங்கன்னா புரியுற மாதிரி சொல்லிட்டு போங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நான் புரிஞ்சிக்க மாதிரி ஒரு தலைவன் நீங்க இல்லைன்னு தெரியுது. அதனால உங்களை மக்கள் ஏத்துக்கல.
அப்ப இப்ப வந்து நீங்க சொல்றத பார்த்தா வந்துட்டு இப்ப நடக்கிறதுகள் எல்லாம் பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரித்திரம் பார்க்காத ஒரு தேர்தலா இருக்கும். சரித்திரம்
ஒட்டுமொத்த அரசியல் கட்சியிலும் கொள்ளையடிச்ச ஒட்டுமொத்த பணத்தையும் கொண்டு வந்து கொட்டுறதுக்கு தயாரா இருக்கிறான். அவன் மீட்டு ஆமா அவர்களுக்கு மத்தியில மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகள் சிம்ம சொப்பனமா நிக்க போறாங்கன்றதான் இங்க மிகப்பெரிய இது. காசு கொடுக்க போறதில்ல, ஓட்டுக்கு பணம் கொடுக்க போறதில்ல, யாரையும் அழைச்சிட்டு வர போறதில்ல கூட்டத்துக்கு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நீங்க போற வழி நெடுக இன்னைக்கு கூட்டம் தான். ஒரு பக்கம் வந்து நிக்க சொல்லுங்க தமிழக முதல்வரை. ஆட்சி புரிஞ்சிட்டாரு, சாதனையாளர், மிகப்பெரிய வெற்றியாளர், திராவிட சிந்தனையாளர், சமூக நீதி பேசக்கூடியவர், மூன்றாவது தலைமுறையும் அரசியலுக்கு வந்துருச்சு. அண்ணா வார்த்தெடுத்த கட்சியிலிருந்து வந்திருக்கிறாங்க. பல தொழில் வளத்துல பதினொன்று புள்ளி ஏழு சதவீதம் இன்னைக்கு ஜிபிடியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் பேசக்கூடியவர் ஒரு பக்கம் வந்து நிற்க சொல்லுங்க. தலைவர் தளபதியும் வந்து நிற்க சொல்லுவோம். சாதனைகள் எங்க இருக்கு, மக்களுடைய தாக்கமும் தேவையும் எங்க இருக்குன்றது புரிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? நீங்க இவ்வளோ கூ போட்டு ஒரு தெருக்கல்ல கூட்டம் அமைச்சாலும், ஒரு நகரத்துல கூட்டம் அமைச்சாலும், ஒரு மாவட்டத்துல கூட்டத்தை அமைச்சாலும், ஒரு மாநில கூட்டமா கூட்டத்தை நீங்க கூட்டினாலும் காசு கொடுத்தும் சோறு போட்டும் சாராயத்தை கொடுத்தும் வாகன வசதிகளை வச்சுதான் உங்களால கொண்டு வர முடியும். எதுவுமே இல்லாம நாளைய மாற்றம் நமக்கு என்ன தேவைன்றதுக்காக வந்து நிற்க கூ கூடிய கூட்டம் தான் உங்களை அச்சப்படுத்துதுன்னு சொல்றோம்.
மக்கள் வந்து மாற்றத்தை நோக்கி போயிட்டாங்க, மாற்றத்தை விரும்புறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. இனிமே இதற்கப்புறம் இந்த நடைப்பயணம் எல்லா வேலைகளும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை தொடர்ந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வாழ்த்து.